Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு, பரம்பரை புத்திய செருப்பால் அடிச்சாலும் போகாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிதான் இந்த திமுக கும்பல இந்த கருணாநிதி குடும்பத்தை எந்த வித சாணியில முக்கி அடிச்சாலும் இவர்களுடைய அந்த பரம்பரை விளம்பர புத்தி ஒருபோதும் போகாது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். ரேஷன் கடையில எல்லாருக்கும் அரசு சார்பில் வருடா வருடம் வேஷ்டி சேலைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வருடமும் பொங்கலுக்கு வேஷ்டி சேலைகள் எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு தான் வராங்க. இது எல்லா அரசு காலத்திலயுமே இது நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒன்றுதான். அப்படி கொடுக்கக்கூடிய வேஷ்டி சேலைகளை ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கவங்க, புது துணை உடுத்த முடியாதவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்க அந்த உடைகளை உடுத்தக்கூடிய வழக்கம் இருக்கிறது. அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த உடைகளை என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க வேறொருவருக்கு விற்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த துணிகளை வேறு வேறு பல பயன்பாட்டுகளுக்கு பயன்படுத்துறாங்க. குழந்தைகளுக்கு தொட்டில் கட்டி தூங்க வைப்பதற்கு, வேலியாக பயன்படுத்துவதற்கு, இது போன்ற செயல்களும் பல இடத்துல நம்ம பார்த்திருப்போம். அது மட்டும் இல்லாம வீட்டுல பழைய சாதம் மீந்துடுச்சுனாக்க அதை வந்து பிசைஞ்சு வடவம் போடுவதற்காகவும் அந்த நாட்டு காட்டன் துணிகளை பயன்படுத்துவாங்க. அரசு சார்பில் கொடுக்கப்படக்கூடிய பல துணிகள் வந்து அப்படிதான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இன்றைக்கு திமுக அரசு என்ன ஒரு விளம்பர யுக்தியை திமுகவினுடைய பெண் நிறுவனமும் DMK IT nighty wing, sorry அது IT wing கிடையாது, நைட்டி விங், அந்த திமுகவினுடைய நைட்டி விங்கும் இன்னைக்கு என்ன மாதிரியான விளம்பர யுக்திகளை இன்றைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்கனாக்க, இந்த திமுக அரசு கொடுத்த அந்த சேலைகளையும் வேஷ்டி சேலைகளையும் தமிழ்நாடு மக்கள் விரும்பி போய் வாங்குவதாகவும், அப்படி வாங்கிய அந்த புடவைகளை கட்டி கொண்டுதான் பொங்கல் விழாவையே கொண்டாட போகிறார்கள், அந்த துணியை போட்டுக்கொண்டுதான் தெருக்களில் தெரிய போகிறார்கள் என்ற மாதிரி இந்த துணிகளை எல்லாம் வாங்கி இந்த மாதிரி மாடர்ன் கேர்ள் எல்லாம் இப்ப இருக்கிற யங் ஜெனரேஷன், அதாவது 2K kids எல்லாம் அந்த அரசு கொடுக்கக்கூடிய அந்த புடவைகளை சுற்றி கொண்டு இருப்பதை போல வீடியோ போடுவதை போன்ற பல புகைப்படங்களையும் வீடியோக்களையும் திமுகவுடைய நைட்டி விங்கு இன்றைக்கு சமூக வலைதளம் முழுக்க பரவி விட்டு கொண்டிருக்கிறது. இந்த திமுகவினுடைய கொத்தடிமைகளும் அதற்கு ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை நிலைமை என்ன அப்படின்னு அதன் பின்னாடி போய் ஆராய்ந்து பார்த்தா, நமக்கு தெரிந்த நண்பர்கிட்ட போய் விஷயத்தை விசாரிச்சா, இது முழுக்க முழுக்க இந்த திமுக நைட்டி விங் இருக்குல்ல, இந்த நைட்டி விங் போட்ட செட் செய்த டிராமா என்பது அப்புறமா தான் வெட்ட வெளிச்சமாகிறது. உங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஞாபகம் இருக்கும், என்ன அப்படின்னாக்க, கரூர்ல முப்பெரும் விழாவை செந்தில் பாலாஜி அவர்கள் நடத்தின உடனே எல்லா இன்ஸ்டா இன்ஃபுளுயன்சரும் என்ன வீடியோ போட்டாங்கன்னு நீங்க கண்கூடா பார்த்திருப்பீங்க.
உள்ள 1.5 லட்சம் சேர போட்டு வெளியில 1 லட்சம் பேரு நின்னுகிட்டு இருந்தாங்க. உள்ள 1.5 லட்சம் சேர போட்டு வெளியில 1.5 லட்சம் பேரு நின்னுகிட்டு இருந்தாங்க. கரூர்ல நடந்த மா சம்பவம் தெரியுமா? தமிழ்நாட்டை தெருக்கி விட்ட கரூர் தெரியுமா? 1.5 லட்சம் சேர் உள்ள போட்டு கூட 1.5 லட்சம் பேர் வெளியில நின்னுகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு எல்லா இன்ஸ்டா இன்ஃபுளுயன்சரும் ஒரே மாதிரி வீடியோவை போட்டு தாளிச்சிருந்தாங்க. அதன் பின்னாடி விசாரிக்கும் போதுதான் தெரியுது, அவனுங்களே ஒத்துக்கிட்டானுங்க. அப்படி வீடியோ போட்ட பல பேரு அப்படி வீடியோ போட்டதால அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் குறையறாங்க, திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சதால அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் அன்ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி திமுகவினுடைய IT wing தான் எங்களை அணுகி இந்த மாதிரி வீடியோ போடுங்க, இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணுங்க, பேமெண்ட் தரோம் அப்படின்னு சொன்னதால தாங்க நாங்க இந்த வீடியோவை போட்டோம். என் ஃபாலோவர்ஸை விட இந்த வீடியோ முக்கியம் இல்லைங்க, நான் டெலீட் பண்றேங்க, காசை கூட நாங்க திருப்பி கொடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு பல இன்ஸ்டா பிரபலங்கள் குமுறியதை பார்த்திருப்போம். அப்ப ஏற்கனவே இப்படி கேவலமான ஒரு விளம்பரம் செஞ்சு தமிழ்நாடு மக்கள் மத்தியில அசிங்கப்பட்ட திமுகவினுடைய நைட்டி விங் இப்ப மீண்டும் திருந்தாம அதே மாதிரியான விளம்பர யுக்தி தான் இப்பயும் கண்டுபிடிச்சிருக்கு. இன்ஸ்டாவில வீடியோ போடுற ஒரு 4-5 பேரை புடிச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு அரசு சார்பில் நாங்க புடவை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புடவையை கட்டிக்கிட்டு நீங்க வீடியோவை எடுத்து போடுங்க, அதை நாங்க எல்லாம் மெர்ஜ் பண்ணி நாங்க ஒரு வீடியோவா போட்டு நாங்கள் புலங்காகிதம் அடைஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த திமுகவினுடைய நைட்டி விங்கு அவர்களுக்கு பே பண்ணி அவர்கள் அந்த தமிழ்நாடு அரசனுடைய புடவையை சுத்திக்கிட்டு இந்த ஸ்டாலின் அரசு கொடுத்த அந்த பொங்கலுக்கு கொடுத்த அந்த புடவையை சுத்திக்கிட்டு வீடியோ எடுத்து போடுறாங்க. இங்க பாருங்க, அரசு கொடுத்த புடவை எப்படி இருக்கு, ஸ்டாலின் கொடுத்த புடவை எப்படி டிசைனா இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுற எல்லா மூஞ்சியுமே 2K கிட்ஸுகளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஹை ப்ரொஃபைல்ல இருக்கிறவங்க மாதிரி இருக்குது. அதாவது நடுத்தர குடும்பத்திலே கொஞ்சம் அப்பர் நடுத்தர குடும்பம் மாதிரி இருக்கிறாங்க. அவங்களுடைய முகபாவனைகள், அவங்களுடைய அந்த சிகை அலங்காரங்கள், கையில காலில் போட்டிருக்கிற நகைகள், இதையெல்லாம் பார்க்கும்பொழுது அவர்களுடைய பாடி லாங்குவேஜஸ் எல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக அவர்கள் ஏழைகளாக இருக்க வாய்ப்பு கிடையாது என்பது மட்டும் நமக்கு நல்லா தெரியும். சரி, வீடியோவுக்காக இப்படி அவங்க திமுக கொடுக்குற பணத்தை தூக்கி போட்டுட்டு இப்படி வீடியோ போடுற இந்த இன்ஸ்டா இன்ஃபுளுயன்சர்களை மாதிரியான ஆட்களுக்கு நாங்கள் கேட்பது என்னன்னா, அரசு கொடுத்த அந்த பொங்கல் வேஷ்டி சேலை இருக்குல்ல, அதை கட்டிக்கிட்டு நீங்க என்ன வெளில வாங்க பாப்போம், வெளியில வாங்க, ஆபீஸ்க்கு அதை கட்டிட்டு போங்க பாப்போம், ஏதாவது திருவிழாவுக்கு அதை கட்டிக்கிட்டு போங்க பாப்போம், வீட்டுல நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது கட்டிக்கிட்டு போங்க பாப்போம். அப்ப எதுக்கு இந்த வீண் வெட்டி விளம்பரம், வீண் பந்தா சொல்லுங்க பாப்போம். அப்போ இது திட்டமிட்டு இந்த திமுகவினுடைய நைட்டி விங்கு இந்த மாதிரி சேலைகளை கொடுத்து, இங்க பாருங்க எங்க ஸ்டாலின் அரசு சூப்பரா சேலை கொடுத்துருக்கு, இங்க பாருங்க சூப்பரா வேஷ்டி கொடுத்துருக்கு, இதை கட்டிக்கிட்டு நாங்க எவ்வளவு அழகா இருக்கிறோம் பாருங்க, மினுக்கிறோம் பாருங்க, ஜொலிக்கிறோம் பாருங்க அப்படின்னு இப்படி இப்படி காட்டி அதை வீடியோவா எடுத்து அதை நைட்டி விங்கும் வெக்கமே இல்லாம பகிர்ந்து அதை திமுக கொத்தடிமையில இன்றைக்கு பகிர்ந்துகிட்டு இருக்கானுங்க. ஆனால் இப்படி பகிரக்கூடிய அந்த 200 ரூபாய் கொத்தடிமைகளுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, இது காசு கொடுத்து போடக்கூடிய வீடியோன்னு தெரியாத அளவிற்கு அவன் இருக்கிறானா, எவ்வளவு பெரிய தற்குறிகள் அந்த திமுகவில் இருக்கிறார்கள் என்பதை மட்டும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அப்போ இதெல்லாம் திமுக முழுக்க முழுக்க விளம்பர நோக்கத்தோடு மட்டுமே செய்யக்கூடிய வேலைகளாக இது இருக்கிறது. அது மட்டும் இல்லாம எதற்காக கடந்த 4 வருடங்களாக இல்லாத அக்கறை திடீர்னு இந்த திமுக அரசுக்கு வந்திருக்கிறது? இந்த வேஷ்டி சேலையை எதற்காக இப்படி இப்போ ப்ரமோட் பண்ண வேண்டிய அவசியம் தேவை எங்கிருந்து வந்தது அப்படின்னு நாம பின்னோக்கி ஆராய்ந்து பார்த்தால் அதற்கு காரணமும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரட்சி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 185 தொகுதிகளை தாண்டி போய் கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு தொகுதியில பேசும்பொழுது, ஒரு கூட்டத்தில் பேசும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்கள் அரசு இதுவரைக்கும் தாலிக்கு தங்கம் மட்டும்தான் கொடுத்து கொண்டு வந்தது. இனிமேல் திருமணமாகி போகக்கூடிய பெண்களுக்கு அழகான இலவச பட்டுப்புடவை, விலையில்லா பட்டுப்புடவையை நாங்கள் கொடுப்போம். அதை நீங்க கௌரவமாக கட்டிக்கொண்டு நீங்கள் உங்கள் புகுந்த வீட்டுக்கு போகலாம், திருமண மேடையிலேயே அமரலாம் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை அவர் கொடுத்திருந்தாரு. அந்த வாக்குறுதி ஏற்படுத்திய தாக்கம் தான் இந்த பொங்கல் வேஷ்டி சேலையை நாங்க பிரமாதமா கொடுக்குறோம். நீங்க என்னையா கல்யாணத்துக்கு வேஷ்டி சேலை கொடுக்கறது? நாங்க பாருங்க பொங்கலுக்கே சூப்பரான வேஷ்டி சேலை கொடுத்துருக்கிறோம். இங்க பாருங்க எங்களுடைய மாடல்கள் 2K kids மாடல்கள்லாம் எப்படி அரசுடைய அந்த வேஷ்டி சேலைகளை கட்டிக்கிட்டு வீடியோ போடுறாங்க பாருங்க, எப்படி போடுறாங்க பாருங்கன்னு இவனுங்களா காசு கொடுத்து விளம்பரம் எடுத்து வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்காக அந்த வாக்குறுதியை கொடுத்தார் என்றால், இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்தவுடனே அதிகப்படியான மின்கட்டண உயர்வு, சொத்து வரி, தொழில் வரி எல்லாம் ஏற்றியதன் விளைவாக நெசவாளர் குடும்பங்கள் நசிவடைந்து விட்டன. அந்த நெசவாளர் குடும்பங்கள் நசிவடைந்ததால் தான் அவர்கள் தங்களுடைய கிட்னியை விற்கக்கூடிய அளவிற்கு வந்தார்கள். அப்ப அவர்களுடைய துயர் போக்கணும் என்பதற்காகவே இந்த சேலை வழங்கும் திட்டத்தையும் கொண்டு வந்தாங்க. இதை நெய்யக்கூடிய பணிகளை அவர்களுக்கு நாம் தரலாம். அப்ப அவர்களுக்கு அந்த பணிகள் தொடர்ச்சியாக கிடைக்கும் போது அவர்களுடைய வாழ்வாதாரம் உயரும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த திட்டத்தை சொன்னாரு. ஆனா இந்த கும்பல் விளம்பரத்துக்காக மட்டுமே இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்கிறது. அப்ப அந்த நெசவாளர்கள் பல தறிகள் மூடியதற்கு காரணம் இந்த திமுக அரசு. அது மட்டும் இல்லாமல் வேஷ்டி சேலைகளை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நெசவாளர்களுக்கு நெய்ய கொடுக்க வேண்டிய அந்த ஆர்டரை தூக்கிட்டு போய் ராஜஸ்தான் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த பெருமை தான் இந்த திமுக அரசினுடைய பெருமை. நம்ம நெசவாளர்களுடைய வயிற்றில் அடித்ததுதான் இந்த திமுக அரசு. இன்றைக்கு இவ்வளவு கபட வேடங்கள், இதையெல்லாம் மறைப்பதற்கு இவ்வளவு நாடகங்கள், டிராமாக்களை இந்த திமுக அரசு போட்டுக்கிட்டு இருக்கு. மண்டை மேல இருக்க கொண்டைய மறைங்க, 1000 கெட்டப்புகள் போடலாம் இந்த திமுக கொத்தடிமைகள். ஆனால் மண்டை மேல இருக்கிற கொண்டைய மறைக்காம இவங்க போட்ட கெட்டப்பு எல்லாத்தையும் தமிழ்நாடு மக்கள் எந்த கெட்டப்பு போட்டு வந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. நாங்களே கண்டுபிடிச்சிட்டோம், எங்களை விட அறிவாளிகள் இந்த தமிழ்நாடு மக்கள், அவர்களுக்கு தெரியாதா? 4 வருஷமா இந்த வேஷ்டி சேலையை பத்தி பேசவே இல்லை, வேஷ்டி சேலையை பத்தி வீடியோ போடல. இந்த நெசவாளர்கள் கிட்ட ஆர்டர் எடுங்கடா, ஏன்னா இங்க இருந்து ராஜஸ்தான்ல போய் ஆர்டர் எடுத்துக்கிட்டு வந்து இங்க இருக்கக்கூடிய நெசவாளர்களை கிட்னி விற்கிற அளவுக்கு பரிதாப நிலைமைக்கு தள்ளிட்டு இன்னைக்கு என்னையா புதுசா உங்களுக்கு இலவச வேஷ்டி சேலை மேல அவ்வளவு அக்கறை இந்த திமுக அரசுக்கு?
எல்லாம் விளம்பரம். இதை தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்வார்கள். இதற்கெல்லாம் சேர்த்து 2026ல பொங்க வைப்பாங்க பாருங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த தமிழ்நாடு மக்கள் மிகப்பெரிய ஒரு பொங்கலை திமுகவுக்கு வைக்க தான் போறாங்க. அதோட பொங்க வச்சு கருணாநிதி குடும்பத்தை அறிவாலய கக்கூசுக்குள்ளே ஒளிய வைக்கிறோமா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நன்றி.